வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் திமுக மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த பணி ஜனநாயகத்துக்கு எதிரானது என அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. பீகாரில் மேற்கொள்ளப்பட்டதைப் போல தமிழகம், கேரளா, மேற்கு வங்கம் உட்பட 12 மாநிலங்களில் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி அக்டோபர் 4 முதல் ஒரு மாதம் நடத்தப்படும் என்று இந்திய தேர்தல் கமிஷன் அறிவித்தது. தமிழகத்தில் திமுக, காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. அதிமுக, பாரதிய ஜனதா கூட்டணி SIR-ஐ வரவேற்றது. இதற்கிடையே SIR தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் நேற்று நடந்தது. SIR-ஐ எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுப்பது என்று தீர்மானம் நிறைவேற்றினர். அதன்படி திமுக சார்பில் இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவில் திமுக கூறியிருப்பது, தேர்தலுக்கு சில மாதங்கள் முன்பு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் கொண்டு வருவது வாக்காளர்களை நீக்கும் தந்திரம். பீகாரில் நடந்த இப்பணிக்கு எதிரான வழக்கில் இறுதி உத்தரவு இன்னும் பிறப்பிக்கவில்லை. இச்சூழலில் தமிழகத்தில் இதனை செய்வது ஜனநாயகத்துக்கு எதிரானது. தமிழகத்தில் தேர்தல் நடக்க இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் இப்பணியை ஏற்க முடியாது. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் காலகட்டத்தில் பண்டிகைகள் வருவதால் வாக்காளர் பட்டியலில் சேர விரும்பும் வாக்காளர்களின் பெயர் விடுபட நேரிடும். மொத்தத்தில் சிறப்பு தீவிர திருத்த பணி தமிழக மக்களின் ஓட்டுரிமைக்கு எதிரான செயல். இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று திமுக கூறியுள்ளது. இந்த மனு நவம்பர் 6 அல்லது 7ஆம் தேதி விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக திமுக அறிக்கை வெளியிட்டுள்ளது.